சொந்த ஊர் வந்து பேரூர் பக்கம். Gaja leader model multi speed எடுத்திருக்கேன். 42 கத்தி. அதிகமாக நம்ம ஏரியா வந்து கரசக்காடே மேக்ஸிமம் 80% இருக்குது. நம்ம வந்து மக்காச்சோள தட்டையை அதிகமாக விரும்பி ஓட்டுறோம். 450 கிலோ வெயிட் இருக்குது. கொஞ்சம் கடலில் ஓட்டினாலும் குதிக்காது வைக்காது. இதுக்கு போது வந்து ஓட்டிக்கிருந்தேன். இது கொஞ்சம் லொட்டை விட கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. பிளாஞ்சி எல்லாம் கொஞ்சம் நல்லா தரமாக இருக்குது. 4 இன்ச்சு பிளாஞ்சி மேலே இருந்துச்சு வெயிட்டாக. அதை எடுத்து ஓட்டுன்னு சொல்லி எடுத்துங்க. வேறு rotavator 2-3 rotavator ஓட்டிருக்கேன். அது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது. அதை காட்டி இது வந்து கொஞ்சம் வெயிட் ஒரு 50 கிலோ கூட இருக்குது. வெயிட் கூட இருக்கனால கொஞ்சம் உழுது கொஞ்சம் கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் அமுங்கி ஓடுது. நம்மள வெயிட் இருந்தாலும் பருத்தி கட்டாலாம் ஓடுது. அதில் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. வந்து சிவராசு 742 XTயில் எடுத்திருக்கேன். ஒரு 3 மாதத்தில் வந்து ஒரு 3 கத்தி மாற்றிட்டேன். இந்த வண்டிக்காரங்களும் அவ்வளோ கத்தி மாட்ட மாட்டாங்க. நான் ஒரு 3 கத்தி மாற்றி ஓட்டினா பாருங்க 3 மாதத்தில். மற்ற ஓட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 4 படம் வெயில் கிடந்தால் வெளுத்து போகும். சாதா கோட்டிங் தான். இந்த பவர் கோட்டிங் என்ன இருந்தாலும் அந்த மேக்ஸிமம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அந்த கலர் மாறாது. என்ன தொலி ஓட்டி என்ன வச்சாலும் இந்த கலர் வந்து மாறாது. நல்லா இருக்குது அந்த பவரிங் கோட்டிங். அதுக்கு வித்தியாசம். சாதாரண சின்ன மண்டை எடுத்துமாக உங்களுக்கு வந்து அமி பிடிச்சி கடவுள் ஓட்ட முடியாது. இந்த மல்டி பெரிய மண்டைக்கு வந்து நம்ம கட்டாந்தாரி கடவுள் இருந்தாலும் தைரியம் ஓட்டலாம். 2 ரேஸ் சேர்த்து வச்சு கூட ஓட்டிக்கலாம். அதுக்கு பெரும்பாலும் விரும்பி வந்து இந்த பெரிய மண்டையை எடுக்கிறது. வைப்ரேஷன் மேக்ஸிமம் இல்லை. அதுக்காக ரொம்ப நம்ம கடவுள் ஓட்டினா வைப்ரேஷன் வரத்தான் செய்யும். ஆனால் மற்ற ரோட்டுக்கு இது கம்பேர் பண்ணும்போது இது நல்லாவே ஓடுது. பிளாஞ்சி மற்ற பிரேமு மற்ற எல்லாமே இதில் வந்து கனம் ஜாஸ்தி கூட. நம்ம என்னதான் கட்டாந்தாரியில் ஓட்டினாலும் வந்து இது வந்து மேக்ஸிமம் வந்து வெல்டு கில்டோ மற்ற பிடுங்காத வைக்க தேவையாது வைக்காது. நல்லா எல்லாமே ஹெவியாக போட்டுருக்காங்க. தரத்தை வந்து பார்த்து கஜால் ஓட்ட வாங்க. இந்த காலத்தில் rotavator இல்லாட்டி 100% விவசாயமே செய்யவே முடியாது. முதல் ஏன்னா ஒரு பூச்செடியே இப்போ 5 அடி 6 அடி போட்டு அகலம் போட்டு விட்டுருக்காங்க. அதை களை வெட்டுறதா ஒரு பொம்பளை ஆளுக்கு இன்றைக்கி வந்து 200-300 சம்பளம். ஒரு நாள் பொழுதுக்கு வெட்டினாலும் 10 அடி 5 அடி வெட்ட மாட்டாங்க. rotavator 5 நிமிஷம் அந்த சாலை நெட்டுக்கு ஓட்டி முடிச்சிடலாம். ஒரு காட்டில் மக்காச்சோளம் போட்டுருக்கேன், 2 ஏக்கர் 3 ஏக்கர் போட்டிருக்கேன். அதை பூரா ஆள் வெட்டி பிடிங்காடு ஏரியா இருந்தால் ரொம்ப லேட் ஆகும். ஒரு 20 பொம்பளையாச்சும் வேணும். 20 பொம்பளையாளுக்கு வந்து நீங்கள் அப்போ அதுக்கு இதுக்கு எவ்வளோ கூலி வருதுன்னு பார்த்துக்குங்க. rotavator ஒரு ஏக்கர்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் ஓட்டி முடிச்சிடலாம். 1.5 மணி நேரத்துக்கு வந்து எம்ட்டு வாங்க போகிறோம், மணிக்கு 1000 ரூபா வாங்குறோம். பருத்தி சாகுபடி பண்ணியிருக்கான். அது இப்போ லொட்டை விட இல்லாட்டியே ஆள் பிடுங்கி வெளியே போகணுன்னு வைக்க செலவு எனக்கு கூட வரும். லொட்டை விட இருந்துச்சாக்க அதுலேயே காட்டிலேயே காடை அடிச்சு அது காட்டுக்கும் உரமாகவும் யூஸ் ஆகிக்கிறேன். அதனால லொட்டை விட்டுக்கு நல்லா நன்மை இருக்குது.